இப்போ எங்களுக்கு வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆட்கள் எல்லாருமே சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டே 6, அஞ்சாவது நாள் போட்ட வலையே இப்போ காலையில் இப்போ மணி வந்து 11:30 ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் வலை வந்து முடிஞ்சிரும். இன்னைக்கு காலை உணவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊளி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஊளி மீனை வெட்டுறக்காண்டி செந்தில்ல வந்து வெட்டுக்கத்தியை வந்து தீட்டிக்கிட்டு இருக்காங்க தீட்டுகளில். இப்போ வந்து அஞ்சாவது கட்டாப்பு வலை வந்துகிட்டு இருக்கு. இதுதான் கடைசி வலை. இப்போ வந்து கத்தியை நல்லா தீட்டிட்டாங்க. இப்போ வந்து இந்த மீன் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. செதில் சுரண்டு இருக்கு. செதில் சுரண்டி முடிச்சாச்சு அப்படின்னா மீனை வெட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊழில உள்ள செதிலை ஃபுல்லாத்தையுமே சுரண்டி எடுத்துட்டோங்க. இப்போ வந்து ஒரு செதில் கூட இருக்காது. மீனை கழுவி எடுத்துட்டு வெட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதான். எத்தனை கிலோ இருக்கும்னா மீன்?
4 கிலோ.
4 கிலோ இருக்கும்ண்ணே. அப்படின்னா இன்னைக்கு 4 கிலோ மீன் ஊளி மீன் குழம்பு தான்.
குளிக்காம போற? குளிக்காம வலை வந்துருச்சா குமாரே? இன்னும் கொஞ்சம் கிடக்கும். என்னோட பால் இருக்கு. குழம்பு நீ வச்சா, நீ குழம்பு வச்சா பாலை நீ எடுக்கலாம்.
வாங்க.
அவ்வளோதான், மீன் 2 துண்டாயிருச்சு. பாலை தானே செஞ்சிடலாம் எவ்வளோ இருக்கிறது. மீனோட பாலை வந்து வேற லெவலில் டேஸ்டா இருக்குங்க. மீனோட பாலை சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஈரலோட வேற லெவலில் ருசியா இருக்கும் பாலை வந்து.
அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக்கரில் வந்து சோறு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதோட ரெண்டாவது விசில் அடிச்சிருச்சுங்க நம்மளுக்கு அடுப்பு வந்து. 2 விசில் அடிச்சு முடிஞ்சிருச்சு. மூணாவது விசில் அடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. இப்போ நம்ம செந்தில்ல வந்து மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி அழகான பீஸா அப்படி வெட்டி போட்டிருக்காங்க பாருங்க. எப்படி அழகா இருக்கு, அல்வா துண்டு கணக்கா வெட்டியிருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு சோறு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து குழம்புக்காண்டி மீன்களை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவுமே ஊளி மீன் குழம்பு வேற லெவலில் டேஸ்டா இருக்கும். ஊளி மீன் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது விசில் அடிச்சிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோங்க. ஆஃப் பண்ணியாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முனிஸ் மாஸ்டர் வந்துட்டாப்ல. இவர் தான் குழம்பு வைக்க போறாரு. இப்போ தக்காளி ஜாமான் எல்லாத்தையுமே இப்போ ஃப்ரீசர் பாக்ஸ்ல இருந்து எடுக்க போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இருங்க, நான் முன்னாடி போய் காட்டுறேன். இன்னும் நம்ம அஞ்சாவது நாள் போட்ட வலை இன்னும் வரவே இல்லை. டைமை பார்த்தீங்க அப்படின்னா 9:45 கிட்ட ஆயிருச்சு. இன்னும் வலை வந்துக்கிட்டே தான் இருக்கு. இன்னும் வலை வந்து முடியல. இன்னும் நிறைய வலை கிடக்கு. ஆனால் இந்த ஒரு கட்டா போட முடிஞ்சிருங்க வலை வந்து. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அலப்புற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். கொம்பை இறங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அஞ்சாவது கட்டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மீன் கூட வரவே இல்லைங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம வந்த மீன் தான். இது ஃபுல்லாக ஆல்ரெடி வந்த மீன். போன வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வாங்க மறக்காம. இப்போ பார்த்தீங்கன்னா ஊளி மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி நம்ம தக்காளியும் மிளகாயும் எடுத்திருக்கோம். செந்தில் பார்த்தீங்கன்னா நொறுக்கி போட்டாப்புல. ஊளி மீன்ல ஒரு பீஸ் கூட விடாம அவ்வளோத்தையும் பொடிசு பொடிசா நறுக்கிட்டாப்புல. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பக்கம் அல்வா துண்டு கணக்கா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அலப்புற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன சம்மந்தமே இல்லாம நாலாவது விசில் அடிக்கி 3 விசில் அடிச்சுட்டு தானே ஆஃப் பண்ணி போட்டேன். பாருங்க ஊளி மீன்ல உள்ள ஈரலை பாருங்க எப்படி இருக்குன்னு. அவ்வளோ ரெண்டா முறிச்சாச்சு ஊளி மீன் தலைய.
தலையே கண்டதுனமாயிட்டாச்சு.
இப்போ வந்து குழம்பு வைக்கிறதுக்காண்டி புளியை வந்து ஊற போடுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்புக்கு தேவையான தேங்காவை வந்து நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வெட்டின தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். நல்லா அரைஞ்சிருச்சு தேங்காய், இன்னும் கொஞ்சம் அரைய வேண்டியது இருக்கு. அப்படி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் நல்லா அரைஞ்சு வந்துருச்சுங்க, குழு குழுன்னு ஆயிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது கட்டாப்பில் உள்ள கொடிக்கம்பு பக்கத்தில் வந்துருச்சு. அந்த வலையுமே மொத்த அடிச்சு போய் கிடக்கு பாருங்களேன். எல்லா போயாவும் ஒன்று போல கிடந்த மாதிரி கிடக்கு. இந்த கொடிக்கம்பு வந்துருச்சுன்னா அதோட வலை முடிஞ்சதுங்க எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாமே வெட்டியாச்சு. இப்போ லைட்டாக புளியை மட்டும் பிணைஞ்சிக்கிட்டு இருக்கோம். பிணைஞ்சிட்டு அப்படியே குழம்பு சட்டியில் வச்சு இது பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஊளி மீனை பார்த்தீங்க அப்படின்னா சட்டி நிறையா இருக்குது. இப்போ அவ்வளோ மீனுமே போட்டு குழம்பு வைக்க போகிறோம் கேட்டிங்கன்னா அவ்வளோ மீனையும் போட மாட்டோம். பாதி மீனை குழம்பு வச்சுருவோம், பாதி மீனை ஃப்ரீசருக்குள்ளே எடுத்து வச்சுருவோம்.
நல்லா இருக்கு.
இப்போ முனிஸ் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஊளி மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காப்புல. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படின்னா தான் நீங்களும் இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறீன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 5 பாக்கெட் மசாலா பொடி தான் போட போகிறோம். ரெண்டு நேரத்துக்கு குழம்பு வைக்க போகிறோங்க. மகாராஜா மசாலா தான் தட்ட போகிறோம். அவ்வளோதாங்க, 5 பாக்கெட் மசாலாவை தட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை தான் ஊற்ற போகிறோம்.
இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காவை தான் தட்ட போகிறோம். ஆள் அதிகமாக இருக்கும், அதனால தண்ணி காணாது. எக்ஸ்ட்ரா தண்ணி பிடிச்சி ஊற்ற போகிறோம் குழம்புல. ஒரேடியாக ரெண்டு நேரத்துக்கும் குழம்பு வச்சுட்டோம். காலையிலையும் மதியத்துக்கும் சேர்த்தே வச்சுட்டோம். அதனால தான் நம்ம 5 பாக்கெட் மசாலா போட்டிருக்கோம். தண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டியிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வலையை பிடிச்சிட்டு நம்ம இடத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். இடத்துக்கு ஓடி பேராசூட் போட்டுருவோம் கடல்ல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு வந்து காலையிலையும் மதியமும் சேர்த்து வச்சிருக்கோம் ரெண்டுத்துக்குமே. இன்னும் குழம்பு கொதிக்கல. கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஊளி மீனை தட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போட போறோம் கொஞ்சம். இப்போ எங்க ஊளி மீனை வந்து கீழே இறக்கிட்டோம். இப்போ வந்து எடுத்து போட வேண்டியது சட்டியில, கொதிக்கிற சட்டியில. இப்போ வந்து ஸ்டார்டிங்ல வந்து பாலையை தான் போட போறோம். போடுங்க மீன் பாலை. கொதி குழம்புல பாலையை போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து என்னது இது?
மண்டை.
மண்டை போடுங்க. மண்டைய ஈரெல்லாம் கிடந்துச்சு,
ஏன்னா வயிற்று பீஸ் அள்ளி போடணும்.
ஈரெல்லாம் கிடந்துச்சு. ஈரெல்லாம் கவனமா போடுங்கண்ணே. ஈரலங்க காட்டுங்க பார்ப்போம். ஈரலை பாருங்க, ஈரல் போட்டுருங்க. ஈரலை
ஈரெல்லாம் போடுங்க. அது பிறகு மண்டையை ரெண்டா போட்டு போடுங்க.
அள்ளி போட ஆரம்பிச்சிருங்க. என்ன சக்கு சக்குன்னு
ஓகே.
மீன் வந்து பாதி மீன் போட்டுட்டோம். இன்னும் பாதி மீன் இருக்கு. இதை வந்து நம்ம ஃப்ரீசர்ல வைக்க போறோம். இப்போ குமார் இந்த உள்ள ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சிரு. இப்போ குழம்பு பாத்தீங்க அப்படின்னா கப கபன்னு கொதிக்க ஆரம்பிச்சிரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல. இப்போ பாத்தீங்க அப்படின்னா குழம்பு ரெடி ஆயிருச்சு. ஆளுக்கு எல்லாருமே சோறு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் எல்லாம் வந்திருக்கா? அடியா ஊளி மீன் சரியான டேஸ்டா இருக்காங்க. பாருங்க எந்த மாதிரி வந்திருக்குன்னு, நல்லா ஆவு கணக்கா இருக்கு. நம்ம பிரியாணி மாஸ்டர் மீன் சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்க.
சட்டை ஓடாம இருக்க.
சட்டை போடாம இருந்தா இல்லையா? ஆம்பளை தானே.
பாய் பாய் எங்க வந்துட்டு இருக்கிறீங்க?
அங்க எடுக்கிற, அங்க இருக்கு.
எல்லாம் எடுப்பாரு. வாய் இல்லையா? பாய் வீடியோ எடுக்காம வீடியோ.
வீடியோ எடுக்காம பாய்.
குழம்பு கொடு.
திருவாரணம் எப்படி இருக்குண்ணா மீன்? மீன் எப்படி இருக்கு? டேஸ்டா இருக்கா?
ஒரு மைல் ஒரு மைல் ஓடி போய் போடல.
என்ன கலக்குது?
இல்ல, ஒரே அவரும் இல்ல.
மீன் நல்லா வெந்துருச்சு, உடஞ்சிட போகுது. மாவு கணக்கா வெந்திருக்கு.
ஒரு வியாபாரம் கிடையாது. ஏய், எல்லா வியாபாரம் தான் போட்டு போயிட்டாங்களே. இது ஒண்ணும் கிடையாது, இது மீன் தான். போங்க, யாருன்னா தேடுங்க, ஓட்டிடுவோம். ஏற்கனவே ஒரு லோடு ஃபுல்லாச்சு. சரி, மூணாவது
இப்போ எங்களுக்கு வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆட்கள் எல்லாருமே சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த கடைக்காரனா எப்படி இருக்கு?
சாப்பாடு சூப்பர் குழம்புலாம். நீ தான் ஊளி மீன்ல நீ தான் டேஸ்ட், சரியான டேஸ்ட், வேற லெவல் இருக்கு.
வேற லெவல்,
எப்படி இருக்கு?
வேற லெவல்ல இருக்கான்.
வேற லெவல்.
பாய்
வால் பீஸ், வால் பீஸ் வேற லெவல் இருக்கு. டேஸ்டா.
பாய்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பனா நம்ம அடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். மீன் குழம்பு வேற லெவலில் டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போட்டில் உள்ள ஆளுங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்து கடைசியா போட்டு சோறு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சரிங்க, நான் இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க.
வாங்குறது வேணாம் கழிக்கிறது, வலை போடுறது, வலை அது இருக்கும். அடுத்தது பார்த்தீங்களா?